பண்டைய காலங்களில் பல்லாயிரம் கணக்கான கோயில்களை கட்டிய நம் முன்னோர்கள் கல்வி சாலைகளையோ மருத்துவமனைகளையோ கட்டவில்லையே ஏன் என ஆய்வு செய்த போதுதான் ஒரு மிகப்பெரிய உண்மை தெரிய வருகிறது ஆலயங்கள் கல்வி எனும் அழியா செல்வத்தை வழங்கக்கூடிய ஒரு ஸ்தலமாக விளங்குகிறது ஒவ்வொரு ஆலயங்களும் ஒவ்வொரு தனி சிறப்புகளை கொண்டதாகவும் அமையப்பட்டிருக்கிறது அது பிணி தீர்க்கும் அற்புத பணியையும் செய்கிறது எனவேதான் மருத்துவமனைகள் அவசியமற்றதாக இருந்திருக்கிறது அது ஏன் என்று சிந்திக்கும் போதுதான் விருட்சத்தின் தன்மை என்னவென்று புலப்படுகிறது ஆம் ஒவ்வொரு ஆலயத்திலும் ஒவ்வொரு தல விருட்சம் இருப்பது தெரிகிறது அதனால்தான் ஒவ்வொரு ஆலயமும் தனித்தனி தன்மை கொண்டதாக விளங்குகிறது ஒரு ஆலயம் சென்றால் செல்வம் பெருகும் வேறொரு ஆலயம் சென்றால் திருமண தடை நீக்கும் இன்னொரு ஆலயம் சென்றால் கடன் பிரச்சனை தீரும் என்றெல்லாம் தனித்தனி சக்தியோடு விளங்குகின்றன ஆலயத்தில் இருக்கும் தல விருட்சத்தின் உயிர் சக்தி கொடிமரத்திற்கு வந்து அங்கிருந்து அக்னி மூலமாக கர்ப்ப கிரகத்தில் சாமியை சென்றடைகிறது நாம் கர்ப்ப கிரகத்திற்கு எதிரே நின்று வழிபடும் போது அந்த தெய்வ சக்தி நமக்கு கிடைக்கிறது அதனால் நம் பிரச்சனை சரியாகிறது அந்த ஆரா சக்தியை முனிவர்கள் மற்றும் ரிஷிகள் நவபாஷாணத்தின் மூலமாக மரத்திலிருந்து கருவறை செல்வதற்கான வேலையை செய்திருக்கிறார்கள் அந்த விருட்சத்தில் குடிக்கொண்டிருக்கும் வனதேவதையின் சக்தி இந்த நவபாஷான மணியை அணிவதன் மூலம் சகல பிரச்சனைகளிலிருந்து காத்து நமக்கு தேவையான அத்தனை ஐஸ்வர்யங்களும் வழங்கும் பேராற்றல் கொண்டதாக இந்த போக சித்தர் பீடத்தின் பஞ்சபத்ர ஆறா நவபாஷான மணி விளங்குகிறது மேலும் இந்த நவபாஷான மணிகள் மிக குறைவாகவே உள்ளது எனவே உங்கள் பெயர் ராசி நட்சத்திரம் சொல்லி முன்பதிவு செய்து கொள்ளுங்கள் மேலும் விவரங்களுக்கு

ஒரு நாயக்கர் சொல்றாங்க சனாதன தர்மம் கம்ப்ளீட் ஒரு வைரஸ் மாதிரி நாச இது செட் திஸ் லெட் மீ டெல் யூ சார் யூ சைப் அவுட் சனாதன தர்மம் ஐ வில் டெல் யூ வாய் பை தை ஸ்பீச் I'll tell you why you cannot swap, so wipe out Sanatana Dharma. If anyone tries to, tries to wipe out Sanatana Dharma, let me tell you from the feet of Lord Balaji, you will be wiped out.